Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
தெலுங்கை தாய்மொழியா நீங்க படிங்கன்னு ஒரு வாதத்தை கிளப்பி, அல்லது தெலுங்கை ஒரு மூன்றாவது பாடமா நீங்க படிங்கன்னு சொல்வதன் மூலமாக இன்னொரு மொழியை நான் திணிக்க முற்படும் போது, இல்ல இல்ல நான் இந்திய திணிக்கிறதை எப்படி எதிர்ப்பனோ அது போல தெலுங்கு திணிப்பையும் நான் எதிர்ப்பேன்னு வரும்போது, இந்த நிலத்துல வாழ்ற தெலுங்குகளுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு இன மோதலை உருவாக்குற ஒரு திட்டமிட்ட சதி. அவருடைய உரையோடைய நீட்சி எப்படி இருக்கு? திராவிடத்தோட இன்னொரு வெர்ஷன் அது. அப்ப இந்துத்துவா பண்பாடாக நான் ஏற்க மறுக்கும் போது, இந்திய கோட்பாட்டை நான் ஏற்க மறுக்கும் போது, இந்தி சமஸ்கிருதத்தை இப்ப நான் ஏற்க மறுக்கும் போது, என்னுடைய மொழியிலிருந்து பிறந்த தெலுங்குகளுக்கும் எனக்கும் ஒரு சண்டையை உருவாக்குறதுக்கான வேலையை நயினார் நாகேந்திரன் செய்யறார். அதுக்காகவே தான் திட்டமிட்டு பவன் கல்யாணை கொண்டு நாங்க உட்கார வச்சாங்க. பவன் கல்யாணம் வச்சு பேச வச்சு, சரிங்களா? தமிழர்களுக்கும் தெலுங்குகளுக்கும் ஒரு இனச்சண்டையை மூட்டி வர வேலையை இவங்க தொடங்கி இருக்காங்கன்னு நாம பாக்குறோம். பவன் கல்யாண் அதே மேடையில தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு வந்ததுன்னு சொல்லிட்டு போனா நாங்க வரவேற்கிறோம்.
அப்ப இவ்வளவு காலமா திராவிடம் சொல்லக்கூடிய அந்த கருத்திலும் இதேதான். அதே கருத்திலே இன்றைக்கு நயினார் நாகேந்திரனும் சொல்வது அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது நயினார் நாகேந்திரனுக்கு உளவியல் சிக்கலா நான் பாக்குறேன். ஏன்னா நயினார் நாகேந்திரன் மிக நீண்ட காலமாக திராவிட இயக்கங்களை இயங்கினவர். அதனால திராவிட மேடைகளை பேசிக்கிட்டு இருந்தவர் அதையே கொண்டு போய் இந்துத்துவ இயக்க மேடைகளையும் பேசும்போது ஒரு எல்லிஸ் துறையோடைய ஆய்வுக்கு நிகரான ஆய்வு கால்டுவெல் கிடையாது. கால்டுவெல்லுடைய ஆராய்ச்சி பிற்காலத்துல எல்லா மொழியியல் ஆராய்ச்சியாலும் தூக்கி எறியப்பட்ட குப்பை ஆராய்ச்சி. அந்த குப்பை ஆராய்ச்சியில இவரு வேற வழியே இல்லாம மனுஸ்திரிவிலிருந்து எடுத்த வார்த்தைய இங்க வாழ்ற தமிழர்களுக்கும் இங்க வாழ்ற தெலுங்கர்களுக்கும் இங்க வாழ்ற கன்னடர்களுக்கும் ஒரு ஒற்றை பெயரை நான் கொடுக்க விரும்புறேன். அந்த தமிழ் குடும்பங்கிற பேருக்கு பதிலாக திராவிட குடும்பம்னு கொடுக்குறேன். இந்த வார்த்தையை நான் மனுஸ்திரிமிலிருந்து எடுக்கிறேங்கிறார். திராவிட இயக்க கோட்பாடு என்ன? ஆரியத்தை எதிர்ப்பது. அப்ப யார் நயினார் நாகேந்திரன் திராவிட இயக்கத்தை வந்து நேரடியாக எப்படி அங்க போக முடியுது? அப்ப இது நாள் வரைக்கும் உன் மேடையில பேசுனது திராவிட இயக்க மேடையில பேசுனது பொய்யா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா ஐயா?
நலமா இருக்கு.
சிறப்புங்க ஐயா. நேற்றைய தினம் முருக பக்தர்கள் மாநாடு பாஜக மதுரையில முன்னெடுத்திருக்கிறது. அதுல குறிப்பாக நயினார் நாகேந்திரன் ஒரு பேச்சை முன் வச்சிருக்கிறார். அது பரவலாக பேசப்படுகிறது. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு இது எல்லாமே ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு. முடிஞ்சா மூன்றாவது மொழியாக, தாய்மொழியாக, மொழி பாடமாக தெலுங்கை பயில வேண்டும் தமிழர்கள் அப்படின்னு ஒரு பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது மூன்றாவது பாடமாக தெலுங்கை பயிலலாம் அப்படின்னா மறுபடியும் ஒரு மொழி திணிப்பு தான். இந்தியை திணிக்க முடியல. இந்தியை திணிச்சா ஒட்டுமொத்த இந்தியாவிலும் தமிழர்கள் மூர்க்கமாக சண்டையிடுகிறார்கள், எதிர்க்கிறார்கள். பன்னெடுங்காலமா அவங்களால அந்த இந்தியை திணிக்க முடியாததுனால சரி அதுக்கு பதிலாக வேணா தெலுங்கை திணிக்கலாமா? ஏற்கனவே அதிகார மையங்களாக திணிச்சாச்சு, ஆட்சி அதிகாரத்துல பெரும்பான்மையாக தமிழர் அல்லாதர நிறுவியாச்சு. ஏற்கனவே இந்த நிலம் ஒரு வேட்டைக்காடா தான் இருக்கு. இந்த சூழல்ல தெலுங்கை தாய்மொழியா நீங்க படிங்கன்னு ஒரு வாதத்தை கிளப்பி, அல்லது தெலுங்கை ஒரு மூன்றாவது பாடமா நீங்க படிங்கன்னு சொல்வதன் மூலமாக இன்னொரு மொழியை நான் திணிக்க முற்படும் போது, இல்ல இல்ல நான் இந்திய திணிக்கிறதை எப்படி எதிர்ப்பனோ அது போல தெலுங்கு திணிப்பையும் நான் எதிர்ப்பேன்னு வரும்போது, இந்த நிலத்துல வாழ்ற தெலுங்குகளுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு இன மோதலை உருவாக்குற ஒரு திட்டமிட்ட சதி. ஏன்னா நான் நேரா மோதி உங்ககிட்ட ஜெயிக்க முடியல, அதனால மறைமுகமா இன்னொரு ஆளை ஏவி விட்டு அவனோட உன்னை மோத விட்டு உன்னை பலவீனப்படுத்துற இன்னொரு யுத்தி. இத அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க இன்னைக்கு தக் லைஃப் படத்துக்கு அந்த ப்ரொமோஷனுக்காக கர்நாடகா போயிருந்த கமலஹாசன் எதேச்சையாக ஒரு வரலாற்று உண்மையை சொல்றார். எதேச்சையாக, திட்டமிட்டு கூட இல்லை. தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி பிறந்ததுன்றார். இது வரலாற்று பெருவுண்மை. ஆனா அந்த உண்மை வெளிவந்த போது கர்நாடகாவோட முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள், சில்லுவண்டுகள், குழந்தைகள், போற வரவர்கள் அத்தனை பேரும் கமலஹாசனை திட்டுனாங்க. இதையெல்லாம் தாண்டி அங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் மன்னிப்பு கோரணும்னு சொல்றாங்க. இவ்வளவு அழுத்தத்தை ஏன் கொடுத்தாங்க? நாங்க தமிழ்ல இருந்து வந்தங்கிற வரலாற்று உண்மையை ஏற்க மறுக்கிற இவர்கள் எல்லாரையும் சேர்த்து வச்ச ஒரு பண்பாடா ஒரு பண்பாடு இருக்குன்னு இவங்க சொல்றதுக்கான காரணம் என்ன? அவருடைய உரையோடைய நீட்சி எப்படி இருக்கு? திராவிடத்தோட இன்னொரு வெர்ஷன் அது. திராவிடம் நாங்கள் நிலத்தால் மொழியால் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் இவர் இத்தனை நாள் சொல்லி கொண்டிருந்தார்கள். அதை கமலஹாசன் சொன்ன அந்த தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுங்கிறதை கன்னடர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது அது ஒரு தோல்வியடைந்த தத்துவமாக கன்னடர்களும் மலையாளிகளும் தெலுங்கர்களும் தங்களை திராவிடர்களா உணரலங்கிறத அந்த சூழல் வரும்போது இப்போ வேற ஒரு திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு, எல்லா பண்பாடும் ஒரே பண்பாடு அப்படின்னு சொல்வதன் வழியாக நீண்ட காலமாக இந்துத்துவ இயக்கங்கள் செய்துட்டு இருக்க அந்த வேலையை தான் இப்ப செய்யறாங்க. இந்துத்துவ இயக்கங்களுடைய அடிப்படை எப்படிங்களா இருக்கும்? ஒண்ணு எதிர்ப்பாங்க, இல்லையா அரவணைச்சுக்குவாங்க. தன்னால முடியாதது தன்னை விட சிறந்ததை தனக்குள்ள தின்னு செரிக்கிற அந்த கோட்பாடு இந்துத்துவ கோட்பாடு. ஒரு எடுத்துக்காட்டு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயா வள்ளுவ பெருந்தகைய காவி வண்ணம் பூசி பட்டையடிச்சு அதை படங்களாக வெளியிட்டு அதை ஏதோ திருவள்ளுவரை மோடி கொண்டாடுறாரு, அமித்ஷா கொண்டாடுறாரு, அவர் கொண்டாடுறாரு, இவர் கொண்டாடுறாருன்னு சொன்னாங்க. காரணம் என்ன? நீங்க இந்துத்துவ கோட்பாடு என்பது வர்ணாசிரம கோட்பாடு. வர்ணாசிரம கோட்பாடு என்பது மனிதர்களிடம் சாதிய வேறுபாடுகளை அல்லது ஏற்றத்தாழ்வுகளை பேசுகிற கோட்பாடு வர்ணாசிரம கோட்பாடு. அதை தூக்கி பிடிப்பது இந்துத்துவ கோட்பாடு. ஆனா வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றார்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறார். எல்லா மனிதர்களையும் சமமாக பாவிக்கிற தமிழர் கோட்பாடு, தமிழ் இன கோட்பாடு இந்த கோட்பாடு எப்படி இந்துத்துவ கோட்பாடோடு பொருத்த முடியும்? திருவள்ளுவர் எப்படி கொண்டு போய் இந்துத்துவால பொருத்த முடியும்? பொருத்த முடியாது. ஆனா காவி வண்ணம் பூசுறாங்க. அது போலதான் இப்ப ஐயா நயினார் நாகேந்திரன் இந்த திராவிட கோட்பாடு எனக்கு ஒவ்வாமையா இருக்கிற இந்த திராவிட கோட்பாடை, ஏற்கனவே மற்ற மொழிவழி மக்கள் ஏற்காத ஒரு கோட்பாடை 1944ல ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் சேலத்துல நடந்த ஒரு மாநாட்டுல தமிழர் கழகம்னு காலையில பேர் வைக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை, அண்ணல் தங்கோ போன்ற தலைவர்கள் சொல்லும் போது அதை மறுத்து, இல்ல நாம மலையாளி, தெலுங்கர், கன்னடர்கள்லாம் ஒன்னா மதராஸ் மாகாணத்துல ஒன்னா இருக்கிறோம், அதனால நமக்கு ஒரு பொது பெயர் வேணும்னு திராவிட கழகம்னு பேர் வைக்கிறாங்க அந்த கழகத்துக்கு. பிறகு 1947ல பாகிஸ்தான் பிரிவினை நடந்து கொண்டிருக்கும் போது ஈவே ராமசாமி நாயக்கர் போய் மவுண்ட் பேட்டன் பிரபு கிட்ட திராவிட நாடுன்னு ஒரு தனி நாடு எங்களுக்கு கொடுங்க, பாகிஸ்தான் கொடுக்க முடியும்னா எங்களுக்கு திராவிட நாடு கொடுங்கன்னு கேட்கிறார். அப்ப மவுண்ட் பேட்டன் பிரபு என்ன சொல்றார்? We need representatives from other regions, you are only leader of Tamil அப்படின்னு சொல்றார். நீங்கள் தமிழ்நாட்டோட ரெப்ரசன்டேட்டிவா தான் இங்க வந்திருக்கீங்க, வேணும்னா கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் இருக்கிற மற்ற தலைவர் மக்களையும் கூட்டிட்டு வாங்க, உட்காந்து பேசுவோங்கிறாங்க. இவர் போய் கேரளாவில பணிக்கர், EMS Namboodiripad உள்பட அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த எல்லா மற்ற மொழி வழி தலைவர்கிட்டையும் பேசுறார். அப்படி பேசும்போது அவர்கள் எல்லோரும் மறுக்கிறாங்க, தங்களை திராவிடர்களா அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. 1947ல அவர் அந்த கோரிக்கையை கைவிட்டுட்டு அவருடைய இதழ்ல எழுதுறார், ஈவே ராமசாமி நாயக்கர் எழுதுறார், இந்த தெலுங்கனும் கன்னடம் மலையாளியும் ஏத்துக்க மாட்டேங்கிறான், திராவிட நாடை ஏத்துக்க மாட்டேங்கிறான், அதனால இந்த கோரிக்கையை நான் கைவிடுறேங்கிறார். 44ல தொடங்குற இந்த கோரிக்கை ஒரு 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 தத்துவமா அவங்க பரிணமிக்க வைக்கிற ஒரு இயக்கமா கட்டமைக்க விரும்புற கோட்பாடு 1947 இந்திய பிரிவினையின் போதே செத்து போச்சு. அந்த செத்து போன கோட்பாட்டை இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அது இந்த எல்லாரும் ஒண்ணுதான், எல்லா பண்பாடும் ஒண்ணுதான், எப்ப யாருமே ஏற்கலையப்பா, சரி நான் ஏற்கிறேன், உலகத்துல இருக்க எல்லா மொழிகளை இன மக்களும் தமிழிலிருந்து தான் பிறந்தார்கள், நான் எல்லாரையும் ஆரத்திலையும் நேசிக்கிறேன், உலகம் யாவையும் தாமல வாக்களும் உலகம் ஓப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு பேசுற இந்த இனம் இன்னைக்கும் எல்லா இனங்களையும் அரவணைக்க தயாரா இருக்கு. நம்ம கேள்வி என்ன, நாங்க அரவணைக்க தயாரா இருக்கோம்ல, அப்படி அரவணைச்சார்களா? இன்னைக்கு நிகழ்கால உதாரணம் கமலை அரவணைச்சார்களா? அப்போ அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது எங்கள் மீது தொடர்ந்து இந்த திணிப்பை நிகழ்த்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப இந்துத்துவா பண்பாடாக நான் ஏற்க மறுக்கும் போது, இந்திய கோட்பாட்டை நான் ஏற்க மறுக்கும் போது, இந்தி சமஸ்கிருத திணிப்பை நான் ஏற்க மறுக்கும் போது, என்னுடைய மொழியிலிருந்து பிறந்த தெலுங்குகளுக்கும் எனக்கு ஒரு சண்டை உருவாக்குறதுக்கான வேலையை நயினார் நாகேந்திரன் செய்கிறார். அதுக்காகவே தான் திட்டமிட்டு பவன் கல்யாணம் கொண்டு நாங்க உட்கார வச்சாங்க. பவன் கல்யாணம் வச்சு பேச வச்சு, சரிங்களா, தமிழர்களுக்கும் தெலுங்குகளுக்கும் ஒரு இனச்சண்டையை மூட்டி வர வேலையை இவங்க தொடங்கி இருக்காங்கன்னு நாம பாக்குறோம்.
இப்ப பவன் கல்யாண் அவர்கள் அங்க வந்து தமிழ்ல பேசுகிறார், ஒரு முருக பெருமானை துதித்து பேசுகிறார். அப்படிங்கும்போது ஒரு நல்லிணக்கம் உருவாகிறதுக்கு தானே வாய்ப்பு இருக்குது. குறிப்பா கலாச்சாரம் ஒற்றை கலாச்சாரம் அப்படின்னு சொல்றாருல, இந்த தென்னகத்தில் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கு இடையில ஒரு ஒற்றை கலாச்சாரம் இருக்கிறதாவும் சொல்றாருல்ல.
ஆமா, எப்படி அது ஒற்றை கலாச்சாரமாக்கும்? தமிழர்கள் மொழியால் ஒன்றுபட்டவர்கள். உலகம் முழுதுமே மொழியால் மட்டும்தான் மனிதர்களை ஒன்று திரட்ட முடியும், சரிங்களா? மொழிக்கு மட்டும்தான் ஒற்றைத்தன்மை இருக்கு, சரிங்களா? மதத்துக்கோ சாதிக்கோ அல்லது மற்ற இன்னபிற இடைச்சொற்களுக்கோ மனித குலத்தில் உருவான எந்த இடைச்சொற்களுக்கும் ஒற்றைத்தன்மை கிடையாது. எடுத்துக்காட்டு, எங்கள் மொழியால் ஒன்றுபட்டு இருக்கிற தமிழர்களிடத்திலேயே வேற வேற குலதெய்வ வழிபாடு இருக்கு, வேற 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 நடுகல் வழிபாடு முறை இருக்கு. இங்கேயே பண்பாட்டு ரீதியா சின்ன சின்ன மாறுபாடுகள் இருக்கு. ஆனா இந்த பண்பாட்டு மாறுபாடுகளை தாண்டி நாங்கள் ஒன்றானவர்கள், ஒரே இனத்தவர்கள் என்று சொல்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு எங்கள் மொழி வழியாக தான் வழங்கப்பட்டிருக்கு. எங்களுடைய பண்பாட்டு வழியாகவோ எங்கள் வழிபாட்டு வழியாகவோ எங்க சாதி வழியாகவோ வரல. எங்களுக்கு நாங்கள் ஒன்று என்று சொல்வதற்கு எங்கள் மொழி தான் அடிப்படையா இருக்கு. அப்படி தெலுங்கு நானும் ஒன்னா, தெலுங்கு மொழி என் மொழியும் ஒன்னா, சரி தெலுங்கு மொழி என் மொழியிலிருந்து தான் பிறந்ததுன்னு சொன்னா பவன் கல்யாண் ஏத்துக்குவாரா?
ம்.
ஒற்றை பண்பாடுன்னு சொல்றீங்களே, அப்ப ஒற்றை மொழி கொள்கையை ஏத்துக்குங்க, தமிழ் தான் தாய்மொழி அப்படின்னு தெலுங்கர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கன்னடர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இன்னைக்கு சமகால வரலாறு உங்களுக்கு என்ன சொல்லுது? பவன் கல்யாண் அதே மேடையில தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு வந்ததுன்னு சொல்லிட்டு போனா நாங்க வரவேற்கிறோம்.
ஓகே.
இல்ல இல்ல, அது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு குழப்பவாதத்தை உருவாக்குறாங்க.
சரிதான். ஓகே. இப்போ நீங்க பாருங்களேன், இவ்வளவு காலமா இதே போன்ற ஒரு கருத்தை இப்ப நீங்க பராசக்தி திரைப்படம் தொடங்கி அந்த திரைப்படத்துல முதல் பாடல் வாழ்க வளமார் திராவிட நாடுன்னு வரும். அதுல எல்லா மொழிகளையும் குறிப்பிடுவாங்க, தென்னகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளையும் குறிப்பிடுவாங்க. அப்ப இவ்வளவு காலமா திராவிடம் சொல்லக்கூடிய அந்த கருத்திலும் இதேதான், அதே கருத்திலே இன்றைக்கு நயினார் நாகேந்திரனும் சொல்வது அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது நயினார் நாகேந்திரனுக்கு உளவியல் சிக்கலா நான் பாக்குறேன். ஏன்னா நயினார் நாகேந்திரன் மிக நீண்ட காலமாக திராவிட இயக்கங்களை இயங்கினவர். அதனால திராவிட மேடைகளில் பேசிக்கிட்டு இருந்தவர் அதையே கொண்டு போய் இந்துத்துவ இயக்க மேடைகளையும் பேசும்போது ஒரு உண்மையிலே இந்துத்துவ இயக்கத்தையும் சேர்த்து குழப்புறார். ஏன்னா ஆரிய பிராமணர்களுக்கு உயர் ஜாதி ஆரிய பிராமணர்களுக்கு அவர்கள் சித்பவன் பார்ப்பனர்களுக்கு தங்களை ஆரியர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் ஒரு பெருமித உணர்ச்சி இருந்தது.
ஓகே.
அதே சமஸ்கிருத மொழி ஏற்றுக்கொண்ட வட தென்னிந்திய மக்களை, பிராமணிய அல்லது சமஸ்கிருத கோட்பாட்டை சமஸ்கிருத மொழியை ஏற்றுக்கொண்ட தென்னிந்திய மக்களை அவர்கள் திராவிடர்கள் என்று அறிவித்தார்கள். மனுஸ்மிருதியில தான் முதல் முதல்ல திராவிடங்கிற வார்த்தை வருது. அந்த திராவிடங்கிற வார்த்தை தமிழர்களை குறிக்க உருவாக்கப்பட்ட வார்த்தை அல்ல, சரிங்களா? இத இந்த மொழியில் ஆராய்ச்சியாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த கால்டுவெல் ஒரு அரைகுறை ஆராய்ச்சியாளர். எல்லிஸ் துறையோடைய ஆய்வுக்கு நிகரான ஆய்வு கால்டுவெல் கிடையாது. கால்டுவெல்லுடைய ஆராய்ச்சி பிற்காலத்துல எல்லா மொழியியல் ஆராய்ச்சியாளரும் தூக்கி எறியப்பட்ட குப்பை ஆராய்ச்சி. அந்த குப்பை ஆராய்ச்சியில இவரு வேற வழியே இல்லாம மனுஸ்திரிவிலிருந்து எடுத்த வார்த்தைய இங்க வாழ்ற தமிழர்களுக்கும் இங்க வாழ்ற தெலுங்கர்களுக்கும் இங்க வாழ்ற கன்னடர்களுக்கும் ஒரு ஒற்றை பெயரை நான் கொடுக்க விரும்புறேன். அந்த தமிழ் குடும்பங்கிற பேருக்கு பதிலாக திராவிட குடும்பம்னு கொடுக்குறேன். இந்த வார்த்தையை நான் மனுஸ்திருமியிலிருந்து எடுக்கிறேங்கிறார். மனுஸ்திருமதி அது மனுஸ்திருமிதியில திராவிடங்கிற வார்த்தை பயன்படுத்துறதுக்கு காரணம் தென்னிந்தியாவில வாழ்ற பிராமணர்களுக்கு வைக்கப்பட்ட பேர். அதனாலதான் ராகுல் டிராவிட் யாரு? அவரு ஒரு தென்னிந்திய பிராமணர். அப்ப தென்னிந்திய சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்ட தென்னிந்தியாவை சேர்ந்த பிராமணர்களுக்கு தான் திராவிடங்கிற பேரு பொருந்தும், தமிழர்களுக்கு அது பொருந்தாது. இதுவே இன்னைய வரைக்கும் இந்துத்துவ இயக்கங்கள் இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர் மக்களுக்கே இந்த வரையறை புரியல. ஏன்னா கால்டுவெல் ஏற்கனவே ஒரு குழப்பம் செஞ்சிட்டார், சரியா? இந்த குழப்பத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள், சரியா? இந்தியாவில் வாழ்கிற இந்துஸ், சிந்து நதிக்கு அந்த எதிர்பக்கம் வாழ்கிற மக்களை எல்லாம் ஹிந்துஸ் என்று ஒரு பொது பெயர்ல ஆங்கிலேயர்கள் வச்ச பெயரை தான் தனக்கே வச்சிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா இந்தியா சுதந்திரம் பெறும்போது இந்தியான்னு இதுக்கு பேர் வைக்கும் போது அன்னைக்கு இருந்த இந்துத்துவ இயக்கங்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்தியான்னு பேர் வைக்காதான், ஏன்னா இது ஆங்கிலேயம் வச்ச பேருன்னு அவனுக்கு தெரியும். இன்னைக்கு இருக்க எல்லாம் பைத்தியக்காரன் எல்லாம் மறந்து போயிட்டான், வரலாறு படிக்கல, சரிங்களா? பள்ளிக்கூடத்திலயும் வரலாறு ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கல. இந்தியாங்கிற பேரை நாங்க எதிர்க்கல, இன்னைக்கு தமிழர்கள் நாங்க எதிர்க்கல, இந்தியாங்கிற பேரை இந்துத்துவ இயக்கங்கள் எதிர்க்கழிச்சு வரலாறு உண்டு. எப்படி எதிர்க்கிறாங்க? நீங்க பாரதம்னு பேரு வைங்கிறான். ஏன்? பரதன் ஆண்டானா இந்த நிலத்தை பரதன் ஒரு கட்டுக்கதை. இங்க பாருங்க, மதம் எப்பொழுதும் கட்டுக்கதைகளையும் புனைக்கதைகளையும் சொல்லும். E = mc ஸ்கொயருங்கிற ஃபார்முலா உலகத்தை புரட்டி போட்ட ஃபார்முலா. அந்த அறிவியல் ஃபார்முலா வச்சு மனிதர்களை ஒன்று திரட்ட முடியாது. ஆனா ராமாயண கதை, மகாபாரத கதை, ஏதாவது கட்டுக்கதையை சொல்லி புருடா விட்டு மனிதர்களை ஒன்று திரட்ட முடியும். இது மனிதர்களின் உளவியல் சிக்கல்னு இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிக்கிறாங்க. அறிவியல் உண்மைகளை ஏற்க மறுக்கிற மனித உளவியல் கட்டுக்கதைகளை ஏற்குங்கிறான். அப்படி ஒரு கட்டுக்கதை தான் இந்தியா உருவானது. இந்தியாங்கிற நாட்டுக்கு பேர் வைத்தது இந்தியர்கள் அல்ல, ஆங்கிலேயர்கள் வச்சாங்க. அப்படி ஆங்கிலேயர்கள் வச்ச பேர் எனக்கு வேணான்னு போறான்னு இதே இந்துத்துவ இயக்கங்கள். அப்ப அவன் வைக்க சொன்ன பேரு பாரத். அதனாலதான் India or Bharat shall be a union of states, first statement of constitution. இந்தியாவோட சட்டத்தோட முதல் வரி அதுதான், இந்தியா ஆர் பாரத். ஆர் பாரத்ங்கிற வார்த்தையை கொண்டு வந்ததுக்கு காரணமே இந்துத்துவ இயக்கங்கள். அன்னைக்கு போராடுறான். ஏன்? பரதன் இந்த நிலத்தை ஆண்டான், அந்த பரதனுடைய நிலமாக இந்த நிலம் இருக்கு. அப்ப இத என்ன சொல்றான்? இப்ப அதை விட பெரிய கோமாளித்தனம் என்னன்னு கேளுங்க. பரதன் இந்த நிலத்தை ஆண்டான், அதனால இது பாரத் ஆணுச்சு, சரிங்களா? அந்த பாரத்தை இப்ப பாரத மாதாங்கிறான். பரதன் ஒரு ஆணு, பாரத மாதா ஒரு தாய். இது ஆணா ஆம்பளையா பொம்பளையானே எனக்கு தெரியல. இப்ப ஒரு குழப்பவாதிங்க. இந்த குழப்பவாதிங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இவங்க நீங்க என்னவோ இந்தியாவை குழப்பி விட்டு போங்க, தமிழர்கள் தெளிவா இருக்கிறோம். இந்த நிலம் தமிழர் நிலம், இந்த இனம் தமிழினம், இந்த நிலத்தின் அதிகாரம் தமிழருக்கானது. இதை நாம சொல்லி தமிழ் தேசிய இயக்கங்கள் வளர்ந்து வரும்போது இன்னைக்கு திராவிட இயக்கங்களும் இந்துத்துவ இயக்கங்களும் ஒண்ணு சேருது. அதன் ஒரு நீட்சி தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் திராவிட இயக்கத்திலிருந்து இந்துத்துவ இயக்கத்துக்கு எப்படி போக முடியுது? திராவிட இயக்க கோட்பாடு என்ன? ஆரியத்தை எதிர்ப்பது. அப்ப யார் நயினார் நாகேந்திரன் திராவிட இயக்கத்தை வந்து நேரடியாக எப்படி அங்க போக முடியுது? அப்ப இது நாள் வரைக்கும் உன் மேடையில பேசுனது திராவிட இயக்க மேடையில பேசுனது பொய்யா?
புரியுதுங்களா? அப்போ திராவிட இயக்கங்களும் இந்துத்துவ இயக்கங்களும் எல்லா காலமும் ஒன்னாதான் இருந்தது. ஆரியனும் திராவிடனும் ஒண்ணு, ஹரியானா மாநில மண்ணு. அப்ப இவங்க ஒன்னா தான் இருந்தாங்க. அதன் வெளிப்பாடு இன்னைக்கு ஒரே ஒரு நயினார் நாகேந்திரன் தான் நீங்க பாத்திருக்கீங்க. இன்னும் பல பேரை பாப்பீங்க. தமிழ் தேசிய இயக்கங்கள் வளர வளர ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இன்னைக்கு அதிமுக பிஜேபி ஒன்னா நிக்கிறதுனா பாக்குறீங்க. அதிமுக, பிஜேபி, திமுக, இன்னும் பிற திராவிட இயக்கங்கள் அத்தனையும் ஒன்னா ஒரு திசையில நின்னு தமிழ் தேசிய இயக்கங்களை எதிர்க்கிற காலம் வருங்கிற நான். அப்படி ஒரு காலம் வரும், நீங்க பாருங்க.
ஓகே. ஒரு புது விதமான கருத்துக்கள்லாம் உலாவுது. ஒன்று பவன் கல்யாண் போன்ற நடிகர்கள்ல நடிகை பிம்பம் உள்ளவங்க, ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டுல விஜய் இருக்காரு. இது போன்றவர்களை ஒரு பக்கம் கொண்டு வராங்க. இது வந்து திமுகவுக்கு மாற்றாக இருக்கும். பவன் கல்யாண் அடிப்படையில ஒரு தெலுங்கருங்கிறதுனால திமுகவுக்கு மாற்றாக இவர்களெல்லாம் இருப்பாங்க, பவன் கல்யாணோ விஜயோ. அதே போன்று சீமான் அவர்களுக்கு மாற்றாக வேல்முருகனை முன்னிறுத்தக்கூடிய அந்த பணிகள் நடக்குது. இப்போ ஆனைமுத்து ஐயாவுக்கான ஒரு விழா நேற்று எடுத்திருப்பாங்க வேல்முருகன் கட்சி தரப்புல. அதே போன்று அவர்களுடைய கட்சி கொடியிலேயே புலிக்கொடி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியான கருத்துகள் இப்போ பேசப்படுகிறது தமிழ் தேசிய வட்டாரங்கள்ல. இதை எப்படி பார்க்க?
ஒண்ணு நகலெடுத்தல். இதை நீங்க நகலெடுத்தல்ங்கிற வார்த்தையில இருந்து நான் விளக்க விரும்புறேன். எம்ஜிஆரை நகலெடுக்க நிறைய நடிகர்கள் முயற்சி செஞ்சாங்க, சரிங்களா? எம்ஜிஆர் வாழும்போது அறியாமையில் மக்கள் அதிகமா இருந்தான். ரசிகர்களாக, வழிபாடு, ஒரு தலைவனை வழிபடுபவர்களாக, கொண்டாடுபவர்களாக, புனித பொருளா பார்க்கிறவர்கள் நிறைய பேர் இருந்தான். அதனால எம்ஜிஆரால் முதலமைச்சராக முடிஞ்சது. அதே காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து விஜயகாந்துங்கிற ஒரு நபரை வழிபாடும் நபராக, வழிபடும் நபராக மாத்துனாங்க. நீங்க அந்த ரகசியத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் செத்த போது விஜயகாந்துக்கு கோயில் கட்டுறான் அவருடைய சொந்த நிலத்துல Chennai யில. இத்தனை படித்த வர்க்கம் வாழும் போதே அறியாமையில இருக்கிற மக்களை பயன்படுத்தி, சரிங்களா, கண்ணு முன்னாடி விஜயகாந்த கும்பிட வைக்கிறான், சாமி கும்பிட வைக்கிறான், மொட்டை அடிக்க வைக்கிறான். எம்ஜிஆர் செத்த போது மொட்டை அடிச்சான், ஜெயலலிதா செத்த போது மொட்டை அடித்த நபர்கள் உண்டு, சரிங்களா? விஜயகாந்த கடவுளா துதிக்கிறான். அப்ப இந்த வழிபடும் தன்மை மனித குலத்துல இருக்கிற ஒரு மிக நீண்ட கால சிக்கல், ஒரு புனிதப்படுத்துற தன்மை. அப்படித்தான் அந்த புனிதப்படுத்துற தன்மையில தான் வழி வழியா வந்து இன்னைக்கு விஜயை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இது வந்து ஒரு தேசிய இனத்துக்கு, ஒரு நாட்டுக்கு, ஒரு அரசுக்கு, ஒரு ஆட்சிக்கு, ஒரு அதிகாரத்துக்கு, இன்னைக்கு இருக்கிற சமூக நலனுக்கு இது பயன்படுமா? பயன்படாது, சுத்தமா பயன்படாது. இந்த கோமாளி கூட்டத்தை வச்சு ஒரு நல்ல அரசை, நல்ல தேசியத்தை, ஒரு நல்ல தேசத்தை கட்டமைக்க முடியாது. ஆனா அப்படித்தான் மனிதர்கள் இருப்பார்கள். அதனால விஜய் வர்றதுனால, விஜயோட இடைச்சொற்களால ஒரு தமிழ் சமூகத்துல பெரிய மாற்றமே நிகழ்ந்துரும் அப்படிலாம் ஒண்ணு நகராது. ஆனா இது ஒரு ஒரு அறிவார்ந்த இனம் ஒன்று திரளுவதற்கு ஒரு தடை சக்தியா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நகல் எடுத்தல் தான் இந்த எம்ஜிஆர் இருந்து வர நகல் எடுத்தல். அது சினிமா துறையில. அரசியல் துறையில சீமானோட அல்லது சீமானுக்கு பிறகான ஈழ படுகொலைக்கு பிறகான இந்த தமிழ் தேசிய எழுச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த எழுச்சியும் அறுவடை பண்ணணும்னு நினைக்கும் போதுதான் அதுல முருகனான சீமான் தூக்கி பிடிச்சதுனால இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்க, இந்துத்துவ இயக்கங்கள் தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அரசியல்னு வந்துட்டாங்க. வெற்றி எந்த பக்கமோ, எந்த பக்கம் அதிகமான மக்கள் ஆதரவு இருக்கோ அதையெல்லாம் தன் கைகளுக்கு எடுத்துக்கொள்வதற்கு எல்லா இயக்கங்களும் முயற்சி செய்யும். சரியா? நாங்கள் எல்லாம் ஆரியத்துக்கு எதிரானவர்கள் என்று சொன்ன இதே திமுகவுடைய இன்றைய தலைமை ஸ்டாலின் தான் என்ன சொல்றார்? சரியா? திமுகவில் இருக்கிற 90% பேர் இந்துக்களுங்கிறார். எனில் இவர்கள் வெல்லணும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இதை வெல்லணும். அப்படி பார்க்கும்போது 2009க்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு வலிமையான தத்துவத்தை நிறுவன அண்ணன் சீமானை இவர்கள் நகல் எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. விஜயும் நகல் எடுக்கிறார். விஜய் வந்து சீமான்கிற ஒரு நபர் மட்டும் தமிழ்நாட்டு அரசியல் இல்லாம போயிருந்தா விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சிக்கு பேரு திராவிடமும் வச்சிருந்திருப்பார். அப்போ சீமானோட வருகை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள் அவர் சொன்னதுக்கு முதல் மாநாட்டுல சொன்னதுக்கு காரணமே ஒரு குழப்பம் தான், ஒரு பெரிய அழுத்தம் இந்த நிலத்துல உருவாயிருக்கு. அப்படி பார்க்கும்போது அண்ணன் வேல்முருகன் அண்ணனுடைய கொடியில புலிக்கொடியை கொண்டு வந்தது ஒரு நகலெடுத்தல் தான், ஒரு நகலெடுத்தல். சீமானைத்தான் நகலெடுக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சி தான் நகல் எடுத்துக்கிறார்கள். ஏன்னா இந்த தத்துவம் வெல்ல போகுதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்ப நான் எங்களுக்கு ஒரு விதத்துல மகிழ்ச்சி, அண்ணன் வேல்முருகன் எங்கள் சொந்த ரத்த உறவு ஒருத்தர் வந்து மறுபடியும் ஒரு புலிக்கொடியை எடுக்கிறாருங்கிற போது நாங்க வரவேற்கிறேன். எனக்கு அது ஒண்ணும் மாற்றுக்கருத்து இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் புலிக்கொடியை கொண்டாடுகிற காலம் வரணும். திமுக அதிமுக தொண்டர்களும் அந்த கருப்பு சிவப்பு வெள்ளை கொடிகளை தூக்கி எறிஞ்சு விட்டு, அந்த கரை வெட்டியை கிழித்து எறிந்து விட்டு புலிக்கொடியின் கீழ் ஒன்று திரளணும். அது வரலாற்று பெருமாற்றம், அதை நிகழட்டும். அதை சீமான் தொடங்கி வச்சார், சந்தோஷம் தானே.